சுமந்தோம். அட ஆண்டானடி மண்ணு பேர பிரித்தான், அதை கண்டு பிடிச்சோம், நம்ம அடிமையா தவிச்சோம். கருத்த நிறத்தை வலிச்சான், களவாணி பண விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான், பள்ளி பறைய சங்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்தை விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை, இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்டை எரிஞ்சு விளக்கு ஏத்த வந்தா கிடைச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான்.
தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
இன்னும் பல பேர் பிறந்தான், மண்ண கூறு போட்டு மறைஞ்சான், வெள்ளையனு வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய உறிஞ்சி வளைஞ்சான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் நம்ம அடிமைப்பட்ட சேரி மக்கள் வாழ்க்கை அப்படியே தான் கிடந்தது. அட அப்படியே தான் கிடந்தது. உளுத்து கை கட்டி கிடந்தோம், கூலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடிமைகளை கிடந்தோம். அன்னைக்கு போக உழுதோம், அன்னைக்கு போக உழுதோம், அரை வயிற்று கஞ்சிக்கு அழுதோம், விளைஞ்சத பூரா கொடுத்து வெறும் கையா வீடு நுழைஞ்சோம். பங்காளி படிய பண்ணைக்கு வேலைய பட்ட மரமாயிருந்தோம், நம்ம பட்ட பட்டு தான் கிடந்தோம்.
தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
இது மட்டுமா இன்னும் இருக்கு ஏகப்பட்ட கொடுமை, வெட்டி காய போல கசக்கும் அட ஏகப்பட்ட நிலைமை. ஊருக்கு ஒதுக்கு போறமா நம்மள ஒதுங்கி பொழைக்க வச்சான், ஆட்டுக்கு ஊத்தும் கஞ்சியே நம்ம மக்களுக்கு ஊத்தி வச்சான், குடிக்கும் தண்ணிய கூட கைய மடக்கி குடிக்க வச்சான், இடுப்புல சண்டை கட்டி நம்மளை எப்போதும் கும்பிட வச்சான், கட்டைய சுருட்டி எடுத்து அதை கக்கத்தில வைக்க வச்சான், கொட்டாங்குச்சி டீய கொடுத்து அதை குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம் இழி பொறப்புன்னு பழிச்சா, ஏழ சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தலா கிழிச்சா, ஐயா கந்தல் கந்தலா கிழிச்சா. தந்தனானே
தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
நானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே.
பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். அது வானம் பார்த்து வாழும் பூமிங்க. அங்க வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு குடும்பம், ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு, ஒரு பேரு அங்கனூரு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வறுமை துன்பம். அங்கனூர் என்பதற்கு அடையாள நாலு கர்ப்பம். பாருங்க, அங்க ஒரு குடிசை.
ஆமா.
அது 10க்கு 10 அடி குடிசை. கருப்பஞ்சருக்கு வேஞ்ச அது களிமண் சுவர் குடிசை. சீமண்ண விளக்கு எரியும் தமிழ் சிந்தனை மொழிரும் குடிசை. அந்த குடிசையிலே அங்கனூர் வான அனலாய் சிவந்திருக்க, அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலாய் காத்திருக்க, நஞ்சனல காத்து வந்து நல்வாழ்த்து கூறி நிக்க, நாலு தேசம் சேர்ந்து வந்து ஆரத்தி ஏந்தி நிக்க, சூழ்ந்திருந்த இருட்டுதான் சொல்லாமடைய கட்ட, சுடர் விட்ட ஒளி வெள்ளம் சூரியனை கிழிச்சு நிக்க, சூரியனை கிழிச்சு நிக்க, புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். யூத குலத்தை வழிநடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சியாளர் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலா பிறந்தார். தலை திகழ் தலை நிமிர அம்பேத்காரி பிறந்தார். ஈரோட்டு எரி நெருப்பா ஈவேரா பிறந்தார். இவங்கள போல் ஒரு தலைமை இங்க வந்து பிறந்தா. அவன் அங்கனூரில் பிறந்தான், அவன் அங்கனூரில் பிறந்தான். 1962ஆம் ஆண்டு ஆகத்து 17ஆம் நாள் ராமசாமிக்கு சின்னம்மாளுக்கு சிசு பொண்ணு பிறந்ததம்மா. திருமாவளவன் என்னும் அக்கினி குஞ்சொன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம்.
ஆமா.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். அடிமையா கிடந்தது அந்த காலம். நாம அடங்க மறுப்பது இந்த காலம்.
அடிமையா கிடந்தது அந்த காலம், இப்ப அடங்க மறுப்பது இந்த காலம்.
சேரிகள் நிமிர்ந்தது திருமா காலம், திருமாவளவன் காலம்.
அப்படி படிங்க.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம்.
அப்படியா?
மதுரையில மீச மல்லுக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். மதுரையில மீச மல்லுக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தைங்க உழவுது இந்த காலம். மதுரையில மீச மல்லுக்க வச்சு நம்மள மானபங்கம் செஞ்சது அந்த காலம். தமிழ் மண்ணு பூரா கொடுவா மீச வச்சு கோடி சிறுத்தைங்க உழவுது இந்த காலம். அடிமாட கிடந்தது அந்த காலம், நாம அடங்க மறுப்பது இந்த காலம்.
அடிமாட கிடந்தது அந்த காலம், அடங்கி மறுப்பது இந்த காலம்.
திருப்பி வரலாற படைச்சது வளவன் காலம்.
அப்படியா?
திருமாவளவன் காலம். கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். சாதி பேரை சொல்லி தள்ளி வச்சு நம்மள தலை குனிவு செஞ்சது அந்த காலம். சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். சாதி பேரை சொல்லி தள்ளி வச்சு நாம தலை குனிவு செஞ்சது அந்த காலம். சாதிக்கெல்லாம் ஒரு புள்ளி வச்சு நாம சமத்துவம் பெறுவது இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள வளவ நினைக்கிறோம் இந்த காலம். ஊட்ட எரிச்சது அந்த காலம், நம்மள வளவ நினைக்கிறோம் இந்த காலம். உரிமையை மீட்டது மீச காலம், திருமா மீச காலம். கையை கட்டி குத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வேட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம்.
வளவன் வளவன் திருமாவளவன், அவர்தான் எங்களுக்கு பெரும் தலைவன். வளவன் வளவன் திருமாவளவன், அவர்தான் எங்களுக்கு பெரும் தலைவன்.
அடிமையா கிடந்தது அந்த காலம், நாம அடங்க மறுப்பது இந்த காலம். அடிமையா கிடந்தது அந்த காலம், நாம அடங்க மறுப்பது இந்த காலம். சேரிகள் நிமிர்ந்தது திருமா காலம், திருமாவளவன் காலம். கையை கட்டி வாயை பொத்தி என்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வெட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கையை கட்டி நாம வாயை பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். தோளை தட்டி வெட்டி வரிஞ்சு கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது.
இந்த காலம்.
அடுத்தபடியாக என்ன பேர் என்ன? பேர் என்ன? வெங்கட்ராஜா. எங்களது அருமை தம்பி வெங்கட்ராஜன் அவர்கள் எங்களது இந்த பாடலை பாராட்டி எங்களது தஞ்சை அந்தனுடைய மருமகன் சின்ன சதீஷ்குமார் அவர்களை பாராட்டி 1, 10, 100, 1000, 10,000, 10,000, 10,000 இந்த 101 கொடுத்திருக்கார்கள். எங்களது தஞ்சை அந்தோணிதாசனுடைய மருமகன் சின்ன சதீஷ்குமார் அவர்கள் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லாம என்னை ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள்.
பரவாயில்ல டேய், மூணு பிள்ளை வந்திருக்காங்க, ஒரு பிள்ளை சொல்லியாச்சு.
ஆஹா வந்து ஆமா,
அடுத்தபடியாக மற்றொரு கரமாக ஆடிக்கொண்டிருக்கிற
யார் யாரு?
ஆமா,
நல்லா இருப்பீங்க.
ரஜினி முருகன் அண்ணாவை எங்க இருந்தாலும் உடனடியாக மைதானத்திற்கு வருமாறு.
எங்களது ரஜினிமுருகன் அண்ணாவி எங்களது ஆசானாக விளங்கக்கூடிய அருமை அண்ணாவி.